நம்ம இந்தியாவில் வடக்கு பகுதிகளில் மட்டுமே இயங்கி வரும் ஒரு ரயில் இது. நம்ம தமிழ்நாட்டில் அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடைசி நேரத்தில் சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ட்ரெயின். இதே வட மாநிலங்களிலும் இது போன்ற ஒரு ரயில் இயங்கி வருகிறது. அதற்கு பெயர்தான் ஜன் சாதாரண். நீங்க கேட்கலாம், ஜன் சதாப்தி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன ஜன் சாதாரண் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் 2004ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முன்பதிவில்லாத ரயில். இன்றைய தினம் ஜன் சாதாரண் ரயில்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரயில்வேல பல்வேறு வகையிலான ரயில்கள் முழுவதும் முன்பதிவு செய்து செல்லக்கூடிய வகையில் இருக்கின்றது. சதாப்தி, ஹம்சஃபர், ராஜ்தானி, ஜன் சதாப்தி இது போன்ற பல்வேறு ரயில்கள் இருக்கிறது. இதே போலவே முன்பதிவில்லாமல் நீண்ட தூரம் பயணத்திற்காகவே ஜன் சாதாரண் என்ற ஒரு ரயிலானது வட மாநிலங்களில் இது போன்ற ஒரு ரயிலானது இயங்கி வருகிறது. ஆனால் இந்த ரயில்கள் அனைத்தும் 10 வருடங்களுக்கு முன்பே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம அந்தியோதயா என்பது இப்ப லேட்டஸ்டா வந்த சில ரயில்கள். பட் இந்த ஜன் சாதாரண் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்திலேயே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வகையிலான முன்பதிவில்லாத ரயில்கள். ஜன் சதாப்தி எப்படி முழுவதும் முன்பதிவு செய்து பயணம் செய்யும் வகையில் இருக்கிறதோ, அதே போலவே ஜன் சாதாரண் என்ற ரயில் முழுவதும் முன்பதிவில்லாமல் பயணம் செய்வதற்கான ஒரு ரயிலாக நீண்ட தூரத்திற்கு அப்போது அறிவித்தாங்க. இப்போ இந்தியாவில் லேட்டஸ்டா முழுவதும் முன்பதிவு செய்து செல்லக்கூடிய செமி ஸ்பீட் வகையிலான வந்தே பாரத் இது போன்ற ரயில்கள் வருகிறது. அதே போலவே அம்ரித் பாரத் என்ற ஒரு ரயிலானதும் ஏசி இல்லாத ரயிலாக அறிவிக்கப்பட்டது. பட் அதில் வந்து ரிசர்வ்டு பெட்டிகள் வந்து சில பெட்டிகளை இணைத்திருக்கிறாங்க, மற்றபடி சில பெட்டிகள் அன்ரிசர்வ்டும் இருக்குது. பட் இந்த ஜன் சாதாரண் அப்படிங்கிறது முழுவதும் முன்பதிவில்லாத கேட்டகிரி. நம்ம அந்தோதயா எக்ஸ்பிரஸோட கேட்டகிரி தான் இதுவும் ஒன்று. இதில் அந்தியோதயாவும் வரும். ஸோ ஒன் பை ஒன்னா அந்தியோதயாவை பற்றியும் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். 2004ஆம் ஆண்டு ஆண்டு பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட ஒரு ரயில் தான் இந்த ஜன் சாதாரண் ரயில். முதற்கட்டமாக 2 வழித்தடங்கள்ல வாராந்திர ரயிலாக இயக்குவதற்கு அப்போது அறிவித்து அதனுடைய பயணத்தையும் ஜனவரி 30, 2004 துவங்கி வைத்திருக்கிறாங்க. முதல் சேவையாக முசாஃபர்பூர்லிருந்து அகமதாபாத்திற்கும் முசாஃபர்பூர்லிருந்து மும்பை லோக்மானிய திலக்கிற்கும் என 2 ரயில்கள் 2004ஆம் ஆண்டு தனது பயணத்தை துவங்கி இருக்கிறது. அதன் பிறகு படிப்படியாக இந்த ஜன் சாதாரண ரயில்களுக்கு பொதுமக்களிடையே அதிக வரவேற்பு கிடைத்தவுடன் பல்வேறு வழித்தடங்களில் இந்த ஜன் சாதாரண ரயில்களானது துவங்கப்படுகிறது. ஆனால் இந்த ரயில்கள் அனைத்துமே வடக்கு, கிழக்கு, மேற்கு மாநிலங்கள் மட்டுமே துவங்கப்படுகிறது தவிர தெற்கில் இது போன்ற ரயில்கள் எதுவும் அப்போது துவங்கப்படவில்லை. அதே 2004ஆம் ஆண்டிலேயே மூன்றாவது ஜன் சாதாரண ரயிலும் ஹஜிப்பூரிலிருந்து அகமதாபாத்திற்கு துவங்கப்படுகிறது.
அதே போலவே 2007-8 பட்ஜெட்ல சாப்ராவிலிருந்து மும்பை சிஎஸ்எம்டிக்கும், 2008-2009களில் அமிர்த்சர்லிருந்து சகார்சா அப்படிங்கிற பகுதிக்கும், 2009லிருந்து 2010 இந்த ஆண்டுகளில் பரூனிலிருந்து டெல்லிக்கும் என ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளில் இந்த ஜன் சாதாரண ரயில்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே போகுது. அதன் பிறகு 2014-15 ஆண்டுகளில் ஒரு மெகா ஜன் சாதாரண ரயிலுடைய அறிவிப்பானது வெளியாகிறது. அகமதாபாத்திலிருந்து தார்பங்கா, ஜெய்நகரிலிருந்து மும்பை, மும்பையிலிருந்து கோரக்பூர், கோரக்பூரிலிருந்து அமிர்த்சர், சகார்சாவிலிருந்து ஆனந்த் விகார் டெல்லி, சகார்சாவிலிருந்து அமிர்த்சர் என 5 வழித்தடங்கள் 2014-15 இந்த ஜன் சாதாரண ரயிலுக்கு வந்து துவங்கப்படுகிறது. இந்த ரயிலின் பெயரிலிருந்தே நீங்க தெரிந்துக்கலாம், சாதாரண மக்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில்கள் தான். வட மாநிலங்களில் இயங்கும் ரயில்கள் எப்படி இருக்கும் என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். அந்த ஒரு முக்கியமான காரணத்திற்காகவே இந்த ரயில்கள் அவ்வப்போது அந்த குறிப்பிடப்பட்ட அதிகமான பயணிகள் பயணிக்கக்கூடிய வழித்தடங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த ஜன் சாதாரண அப்படிங்கிறது வெர்ஷன் 1 2015 இது முடியுது. 2016 அறிமுகப்படுத்தப்படும் ஒரு ரயில் தான் அந்தியோதயா. இது ஜன் சாதாரனுடைய வெர்ஷன் 2 அப்படின்னே சொல்லலாம். அந்த ரயில்கள் எப்படி முழுவதும் முன்பதிவில்லாமல் இயங்குகிறதோ அதே போலவே இந்த அந்தியோதயா ரயில்களும் முழுவதும் முன்பதிவில்லாமல் இயங்கும் ஒரு வகையிலான ரயில்கள் தான். 2016 ரயில்வே பட்ஜெட்ல அந்தியோதயா வகையிலான ரயில்களானது இரவு நேர நீண்ட தூர பயணங்களுக்கு அறிமுகப்படுத்துவதாக அப்போது அறிவித்தாங்க. அதன் பிறகு அந்த ரயில் சேவைகளானதும் முதல் ரயிலானது ஹவுராவிலிருந்து எர்ணாகுளத்திற்கு நமது தமிழ்நாட்டின் வழியாக ஒரு வாராந்திர ரயிலாக துவங்கப்பட்டது. பெரும்பாலும் இந்த ஜன் சாதாரண ரயில்களும் ஒரு வாராந்திர ரயில்களாக தான் இயங்கி வருகிறது. அதே போலவே நம்ம தமிழ்நாட்டின் வழியாக முதல் அந்தியோதயா ரயிலும் ஒரு வாராந்திர ரயிலாக தான் துவங்கப்பட்டது. அதன் பிறகு 2018 நம்ம தமிழ்நாட்டுக்கென்று டெடிகேட்டடா ஒரு அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ஒதுக்கப்படுது. தாம்பரத்திலிருந்து திருநெல்வேலிக்கு தினமும் இயங்கும் வகையில. இந்தியாவில் எந்த பகுதியிலுமே இந்த அந்தியோதயா ரயில்கள் வந்து தினமும் இயங்காது. வாரத்தில் 2 நாள், 3 நாள், 1 நாள் இந்த வகையில தான் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இயங்கி வருகிறது. ஆனால் இந்த அந்தியோதயா மட்டும் தினமும் இயங்கும் வகையில இந்த ரயிலை இயக்குனாங்க. அதன் பிறகு அந்த ரயில் நாகர்கோவில் வரை நீட்டிக்கப்பட்டது. இப்போ வட மாநிலங்கள்ல ஜன் சாதாரண இயங்குவது போல நம்ம தமிழ்நாட்டில் இந்த அந்தியோதயா ரயில்கள் இயங்கி வருகிறது. வெர்ஷன் 1 ஜன் சாதாரணாகவும் வெர்ஷன் 2 அந்தியோதயா என்ற பெயர்களிலும் இந்த முழுவதும் முன்பதிவில்லாத ரயில்கள் சாதாரண மக்கள் பயணிக்கும் வகையில இயக்கப்பட்டு வருகிறது. எப்படி இப்ப நம்ம இந்திய ரயில்வேல வந்தே பாரத் ரயில்களுக்கு இணையாக அம்ரித் பாரத் என்ற புஷ்புல் வகையிலான ரயில் அறிமுகப்படுத்தப்படுகிறதோ அதே போலவே அந்த காலகட்டத்தில் முழுவதும் முன்பதிவு செய்து இயங்கும் ஜன் சதாப்தி ரயில்களுக்கு இணையாக இந்த ஜன் சாதாரண் என்ற ரயில்களானது வட மாநிலங்களில் துவங்கி இருக்கிறது. பல்வேறு வழித்தடங்களில் இன்றளவும் இயங்கி வருகிறது. ICF பெட்டிகளிலிருந்து LHB வகையிலான பெட்டிகளால் கொண்டு இயக்கப்பட்டு வருகிறது என்பது இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. இதுதான் இந்த ஜன் சாதாரண ரயில்கள் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. ஸோ இந்த ஒரு ரயிலை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியப்படுத்தணும்னு எனக்கு தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பொங்கலுக்கு சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து டே டைமில் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க.
அதில் ஒரு ஸ்பேர் ரேக், அதாவது எங்கிருந்தோ, அதாவது வட மாநிலங்களிலிருந்து வந்த ஒரு ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி தான் அந்த வண்டியை முழுவதும் முன்பதிவில்லாத ரயிலாக இயக்க போகிறாங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஜன் சாதாரண். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கும்போது தான் இந்த ஒரு ரயில்கள் பற்றிய ஒரு தொகுப்பை உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. அந்த ஒரு வீடியோவை இப்போ வந்து உங்களுக்காக மேக் பண்ணியிருக்கிறேன். இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.